அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அறத்தை வலியுறுத்திய வள்ளுவப் பெருந்தகை பொருட்பாலிலே 92வது அதிகாரமாகிய அங்கவியல் என்ற தலைப்பிலே வரைவின் மகளிர். நான் ஏற்கனவே கூறியது போல் 91 முதல் கிட்டத்தட்ட 18 அதிகாரங்கள் தனி ஒருவனுக்காக சொன்ன போல் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பை காண முடிகிறது. வரைவின் மகளிர் என்றால் விலை மகளிர், பொருளுக்காக ஆண்களை மயக்கக்கூடிய தன்மை படைத்த மகளிர். போன இதில் மனையாளிடம் அடங்கி நடத்தல் கூடாது, ஆண்மையை தன்மையை நிலைநிறுத்த வேண்டும் என்பதை சொன்னவர். பெண் வழி சேரல் என்ற ஒரு தலைப்பிலே அந்த அதிகாரத்திலே சார்ந்து பெண்களை சார்ந்து பெண்களினால் அவர்கள் சொல்லை கேட்டு நடத்தலால் வரக்கூடிய விளைவுகளை விளக்கிய வள்ளுவன் அதற்காக பெண்களை வேறு கூட நம்முடைய மனைவி சரியாக அமையவில்லை என்பதற்காக மாற்று வழியாக வரவின் மகளிரை நாடிச் சென்றால் என்ன ஆகும் என்ற ஒரு நிலையை இங்கு விளக்குகிறார். அன்பின் விளையார் பொருள் விளையும் ஆய்தொடியார் இன் சொல் இழுக்குத் தரும். அன்பால் விரும்பாமல் அவன் தரும் பொருளையே விரும்பும் மகளிரது அவனையே அன்பால் விரும்பியதைப் போல பேசும் பேச்சும் அவனுக்கு பின்னர் துன்பம் தரும். பயந்தூக்கி பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயந்தூக்கி நல்லாவிடல். ஒருவனிடத்திலுள்ள பொருளின் அளவை அறிந்து அதனை அடையும் வரை பண்பை பற்றி பேசும் பண்பில்லாத மகளிரது நடத்தை ஆராய்ந்து விட்டு விடுக.
பொருட்பெண்டிர் பொய்மை முயக்கும் இருட்டறையில் ஏதில் பிணந்தழீஇற்று. கொடுக்கும் பொருளையே விரும்பும் பொது மகளிரது பொய்யான மயக்கமானது பிணம் எடுப்பவர் இருட்டறையில் முன் அறியாத பிணத்தை தழுவியது போலாகும். பொருட்பொருளார் புன்னலம் தோயார் அருட்பொருள் ஆயும் அறிவிலர். இன்பமாகிய பொருளை இகழ்ந்து பொருளையே விரும்பும் பொது மகளிரது இழிந்த இன்பத்தை அருளோடு கூடிய பொருளை ஆராய்ந்து செய்யும் அறிவாளர் விரும்பார். பொதுநலத்தார் புன்னலம் தோயார் மதிநலத்தின் மாண்ட அறிவிலர். இயற்கையான மதிநலத்தால் மாட்சிமைப்பட்ட அறிவினை உடையவர்கள் பொருள் தருவார்க்கெல்லாம் பொதுவான ஆசை காட்டும் மகளிரது இழிவான நலத்தை தீண்டார். தன்னலம் பாரிப்பார் தோயார் தகைதருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோள். தம் அழகால் செருக்கடைந்து தம் புன்மையான நலத்தை விலை தருவாரிடம் எல்லாம் பரப்பும் பொது மகளிர் தோளினை தம் புகழை நினைக்கும் உயர்ந்தோர் தீண்டமாட்டார். நிறை நெஞ்சம் இல்லவர் தொய்வர் பிறநெஞ்சிற் பேணிப் புணர்பவர் தோள். நெஞ்சிலே பொருள் மேல் ஆசை கொண்டு அதை பெறக் கருதி பொருள் தருபவரோடு உடலால் கூடியிருக்கும் மகளிரது தோள்களை நெஞ்சமில்லாதவர்களே சேர்வர். ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கண்ட மாய மகளிர்க்கு முயிர்க்கு. வஞ்சித்தலில் வல்ல மகளிரது மயக்கத்தை அவ்வஞ்சனையை ஆராய்ந்து அறியும் அறிவுடையவர் அல்லாத பிறர்க்கு அணங்குதார்க்கு என்று சொல்வார்கள். வரைவிலா மாணிழையார் மென்றோள் புகலரப் பூரியர்கள் ஆளும் அன்று. உயர்ந்தோர் இழிந்தோர் என்னும் எவரையும் விலை தந்தால் தழுவுகிற மகளிரது மெல்லிய தோள்கள் அறிவில்லாத கீழ்மக்கள் புகுந்து அழுத்தும் நரகம் ஆகும். இருமனப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. எப்போதும் கவர்ந்த மனத்தையுடைய மகளிருக்கும் கள்ளும் சூதும் என்னும் மூன்று தொடர்புகளும் திருமகளால் கைவிடப்பட்டவருக்கு நெருங்கிய நட்பு ஆகும். கடைசி பாடல் தான் அருமையானது. இருமணப் பெண்டிரும், அதாவது எப்போதும் கவர்ந்த மனத்தையுடைய மகளிரும், அதாவது அடுத்தவரை கவர்ந்து பொருளை கள்ளக்கூடியவரும், கள்ளும் சூதும் இதனால் கிடைக்கக்கூடிய இன்பமானது திருமகளால் கைவிடப்பட்டவருக்கு நெருங்கிய நட்பாகும். இது மூன்றையும் தொழுபவர்கள் திருமகளுடைய அனுகிரகத்தை பெறமாட்டார்கள். சரி, இதற்கு நெடிய விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இது பாடல்களை பார்த்த உடனே தெரிஞ்சிடும். இப்போ வரைவின் மகளிர் என்ற அதிகாரத்திலே பணத்துக்காக அல்லது தன்னுடைய கவர்ச்சியை காட்டி ஆண்களை மயக்கக்கூடியவர்களுடைய தொடர்பை அறிவுள்ளவர்கள் கொள்ள மாட்டார்கள். சரி, இதற்கு புராணத்தில் என்ன உதாரணம் இருக்குன்னா, சிலப்பதிகாரம் இதை அடிப்படையாக கொண்டு துவங்கிய நூல். கண்ணகியுடைய கணவன் கோவலன் மிக சிறந்த செல்வந்தன். ஆனால் அவனிடம் ஒரு பலவீனம் என்னன்னா, கலையிலே ஆர்வம் கொண்டவன். ஆகவே அவன் நாட்டிய கலை சொல்ல மாதவியின் மீது காதல் கொண்டான் அல்லது அவளுடைய உறவு கொண்டான். மாதவியை பற்றி இளங்கோவடிகள் உயர்வாக சொன்னால் கூட அவள் ஒரு விலைமகள் என்ற நிலையிலே அவள் இருந்ததனால், ஆனால் மாதவியும் கற்புள்ளவளாக காட்டிய அந்த சேர்க்கையானது இவனுடைய பொருள்களை எல்லாம் இழந்து வெறுங்கையோடு திரும்புகிறான். ஆனால் மாதவி இவனுடைய நோக்கம் அவனுடைய பணத்தை பறித்து கொண்டதாகவோ அல்லது இதாகவோ அவளை காட்டவில்லை என்றாலும், அந்த இடத்தில் தான் தம்முடைய நிம்மதியையும் இழந்து கடைசியில் வெறுங்கையோடு தன்னுடைய குடும்பத்தில் சேர்ந்து தன்னுடைய உயிரையே இழந்தான் என்பது சிலப்பதிகாரம் காட்டக்கூடிய கதை.
இன்னும் பல விஷயங்கள் பல கதைகள் இருக்குது, அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை புராணங்கள். ஆகவே வரைவின் மகளிரது தொடர்பை எந்த நிலையிலும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அது நமக்கு ஒரு தற்காலிகமாக மனசுக்கு சந்தோஷத்தை நிம்மதியை கொடுத்தால் கூட திருமகள் நம்மை விட்டு நீங்கி விடுவாள் என்பதை வள்ளுவ பெருந்தகை வரைவின் மகளிரது குணத்தை விளக்கும் ஒரு நோக்கில் நமக்கு எச்சரிக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பரையலோரம்பாவாய். கைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராமா ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.